Srishti ஒலியோட ஓனர் அவர் வந்து ஃபேஸ் ரீடிங் பண்ணுறாங்க அப்படின்னாங்க. ஃபேஸ் ரீடிங்னா அப்படின்னா நம்ம ஃபேஸை பார்த்துட்டு நம்மளோட ஃப்யூச்சர் பாஸ்ட் எப்படிலாம் இருந்துச்சு, ஃப்யூச்சர் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லுவாங்க. நான் நிஜமாக ரொம்ப ஷாக். ஏன்னா என் ஃபேஸை பார்த்து அவர் எல்லாத்தையும் புட்டு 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 வச்சுட்டார். ஸோ இங்கே நம்ம கூட இருக்கிறது மிஸ்டர் பாலாஜி. பாலாஜி சார் வணக்கம்.
வணக்கம் சார், ஜெய் பூமி.
பாஸ்ட் ஓகே எல்லாருமே சொல்கிறது தான் சார். பட் ஃப்யூச்சரை பற்றி நிறைய விஷயம் சொன்னீங்க. அண்ட் பாஸ்டில் வந்து நீங்கள் சொன்னது எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே தான் நடந்தது, நடந்திருக்கு. ஃப்யூச்சரும் நீங்கள் சொல்கிற மாதிரி நல்லா இருக்கணும்னு எப்படி சொன்னீங்களோ அதே மாதிரி நடந்தால் ரொம்ப சந்தோஷம். இன்னொன்று நீங்கள் ஃபஸ்ட் சொன்னீங்க, ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கினா ஒரு கோல்டு காயின் ஃப்ரீ.
ஆமாம், பத்தாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணவங்களுக்கு கோல்டு காயின் ஃப்ரீ, ஐயாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணவங்களுக்கு வெள்ளி காயின் ஃப்ரீ. நம்ம புடவையோட தான் கொடுக்கணும், ஏன்னா இது தாய் வீடு அப்படின்ற மாதிரி. சுத்துங்க, அப்படி வட்டின மாதிரி ஆ பொறுமையா.
என்ன ஆச்சரியமாக இருக்குது.
இப்போ இதில் நம்ம தண்ணி வச்சோம்னா தண்ணி உடம்புல இருக்கிற சக்ராஸ்குள்ள ஊடுருவி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடு சுத்தும் போது பாசிட்டிவ் வைப்ஸை உடம்புல ஏற்றும், லெஃப்ட் சைடில் சுத்தும் போது அதே உடம்புல இருக்கிற நெகட்டிவ் வைப்ஸை வெளியே எடுத்துரும். ஸோ வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் சொன்னேன் இல்லைங்களா, இறைவனை வந்து கல்லில் தான் சிதைக்கிறாங்க. ஆனால் ஒரு எல்லா கல்லுமே இறைவனோட விக்கிரகமாக ஆகாது. வலி தாங்குற கல்லு மட்டும்தான் இறைவனாக செதுக்க முடியும். ஸோ வலி தாங்கலை, அது கொஞ்சம் உடஞ்சிருச்சுன்னு சொன்னால் காலுக்கு போட்டு மிதிக்கிற இதுவாக மாறிடும்.
கண்டிப்பாக
ஸோ அதே போல் நம்மக்கிட்ட நிறைய பொருட்கள் இருக்குது. அதில் யூனிக்காக நம்மளோட சேனலுக்குன்னு பார்க்கும்பொழுது
வர இல்லை, இதெல்லாம் வந்து நம்ம சைனீஸ் படத்தில் பார்த்தது தான் உண்டு. இதெல்லாம் நம்ம தொட்டதே கிடையாது. என் கையாலையும் இதெல்லாம் பண்ண வச்சிட்டீங்க பாலாஜி, ரொம்ப thanks. Okay, அப்புறம் இதை அங்கே வச்சுட்டு நான் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து உங்ககிட்ட கேட்கணும். ரொம்ப நேரமாக என் கண்ணை உறுத்திக்கிட்டு இருக்கு.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
எல்லாருக்கும் வணக்கம், நான் உங்கள் ஷக்கீலா. இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னா, சென்னை டு செங்கல்பட்டு போகிற வழியில் மறைமலை நகர், அங்கே இருக்கிற SRISHTI OLI அப்படின்ற ஒரு டிவோஷனல் ஷாப்புக்கு வந்திருக்கேன். நான் என்ன டிவோஷனல் ஷாப்பில் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு கேட்க தோணுதில்ல, சொல்கிறேன். எனக்கு ரொம்ப வேண்டப்பட்ட சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து மிஸ்டர் பாலாஜி சிருஷ்டி ஒலியோட ஓனர், அவர் வந்து ஃபேஸ் ரீடிங் பண்ணுறாங்க அப்படின்னாங்க. ஃபேஸ் ரீடிங்னா அப்படின்னா நம்ம ஃபேஸை பார்த்துட்டு நம்மளோட ஃப்யூச்சர் பாஸ்ட் எப்படிலாம் இருந்துச்சு, ஃப்யூச்சர் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லுவாங்க. நான் நிஜமாக ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். ஃபேஸை பார்த்து எப்படி சொல்லுவாங்க சொல்லுவாங்க எல்லாமே ஜாதகம் அப்படி இப்படி தானே சொல்கிறாங்க. ஸோ நான் மிஸ்டர் பாலாஜியை காண்டாக்ட் பண்ணேன். அவரை வந்து இங்கே பார்க்குறதுக்காக வந்தேன். அண்ட் நான் ரொம்ப ஹாப்பி, ஏன்னா என் ஃபேஸை பார்த்து அவர் எல்லாத்தையும் புட்டு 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 வச்சுட்டார். ஸோ இங்கே நம்ம கூட இருக்கிறது மிஸ்டர் பாலாஜி. பாலாஜி சார் வணக்கம்.
வணக்கம் சார், ஜெய் புவனேஸ்வரி. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் அம்பாலோட புண்ணியத்துல.
கண்டிப்பாக. ஏன்னா எல்லாரும் வந்து நாங்கள் எப்படி சார் இருப்போம்னு உங்ககிட்ட கேட்கணும், நான் வந்து நீங்கள் எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்குறேன். தப்பு இல்லை, பரவாயில்ல சார். பாலாஜி சார், முதல்ல எனக்கு ரொம்ப ஹாப்பி என்னென்னா, நான் வந்த உடனே என்னோட பாஸ்ட் ஓகே எல்லாருமே சொல்கிறது தான் சார், பட் ஃப்யூச்சரை பற்றி நிறைய விஷயம் சொன்னீங்க. அண்ட் பாஸ்டில் வந்து நீங்கள் சொன்னது எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே தான் நடந்தது, நடந்திருக்கு. ஃப்யூச்சரும் நீங்கள் சொல்கிற மாதிரி நல்லா இருக்கணும்னு எப்படி சொன்னீங்களோ அதே மாதிரி நடந்தால் ரொம்ப சந்தோஷம்.
கல்யாணம் அப்படின்னா ஆனா கூட அது நீங்க அவங்களுக்கு உதவியா இருப்பீங்களே தவிர்த்து உங்களுக்கு அவங்களால எந்த ஒரு இதுவும் இருக்காது. ஏழு ஏழு எட்டு ஒன்பது வந்து பூர்வ புண்ணியஸ்தானம். பூர்வ புண்ணியம்ன்றது பித்ருக்களோட ஆசீர்வாதம் இருக்கு. எதனால சுக்கிரனோட அனுகிரகம் இருக்கிறதுனால. தேவகுரு அசுரகுரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல வந்து இது வந்து சுக்கிரன்றது அசுரகுரு. அசுரகுரு அப்படின்னு சொன்னோம்னா சுகபோக வாழ்க்கை பிளஸ் வந்து ஆஹ் மித்ருஞ்சய மந்திரம், இறந்தவங்களை பிழைக்க வைக்கக்கூடிய மந்திரம் யாருக்கு தெரியும்னா அசுரகுருக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ அவர் வந்து ஒத்த கண்ணு வச்ச மாதிரி இருப்பாரு. ஸோ இது ஒன்பது பத்து பதினொன்னு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வருமானம். எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் இன்னொருத்தவங்க ஏற்றி விட ஏனியா தான் இருப்பீங்க. உங்களோட வருமானம்ன்றது மற்றவங்களுக்கு தான் போகுமே தவிர்த்து எந்த சூழ்நிலையும் எப்படி சொல்றேன்னா, குழந்தை இல்லாத வீட்டுல வந்துட்டு பாத்தீங்கன்னா இவங்களுக்கு என்ன குழந்தைய குட்டியா, இவங்க சம்பாரிச்சு என்ன பண்ண போறாங்க, அந்த மாதிரி தான் அந்த பணத்தை இன்னொருத்தன் சாப்பிட்றதுக்கு தான் இருப்பே தவிர்த்து இதுவா இருக்காது.
ஆமாம், நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்காது.
ஏன்னா குருவும் கேதுவும். ஸோ கேதுன்றது ஞானக்காரன், சன்னியாசி மாதிரி தான். ஒரு சன்னியாசி சம்பாரிச்சா லாஸ்ட்ல அந்த சன்னியாசி வச்சுக்க முடியுமான்னு கேட்டால் கிடையாது. ஒரு எக்ஸாம்பிள், இப்போ நாங்கள் கோவில் வச்சிருக்கோம், கோவில்ல பில்டிங் கட்டிக்கிட்டே வரோம். ஃபைனலா அது யார் அனுபவிப்பான்னு கேட்டீங்கன்னா ட்ரஸ்ட்னு ஒன்று வச்சுட்டு வரோம் இல்லைங்களா.
ம்
ஃபைனலா யாரோ ஒருத்தர்கிட்ட தான் போக போகுது.
ம்
ஸோ இன்னைக்கும் எங்களுக்கு எப்படின்னா உழைச்சாதான் காசு, இல்லைன்னா காசு கிடையாது. காருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், நகை இருக்கும் போட்டுக்கலாம், அதே மாதிரிதான். ஸோ உங்களுக்கு எல்லாமே இருந்தாலும் அது ஃபைனலாக யாருக்கும் தான் இதுவாகும். இதுதான் அதோட தன்மை.
ம்
சுவாதி நட்சத்திரம்ன்றது நரசிங்க பெருமாளோட நட்சத்திரம். சுவாதின்றது ராகுன்னு சொல்லுவோம். ஸோ எங்க பிரச்சனை இருந்தாலும் பத்தாயிரம் உருளும், ஃபர்ஸ்ட் பேர் போயிடும், அது மாதிரி இருக்கும். ஸோ ராகு வந்து ஆஹ் சுவாதி நட்சத்திரத்தோட அதிபதி வந்து சுவாதி நட்சத்திரத்தோட அதிபதி வந்து உங்களுக்கு வந்து நரசிங்க பெருமாள் தான். ஸோ நரசிம்மர் அப்படின்னும் பொழுது பிரகலாதனோட அந்த வேண்டுதலுக்கு உடனே வரணும் அப்படின்றதுக்காக அம்மாவோட வயிற்றுலையோ எந்த ஒரு ஜீவராசிக்குள்ளேயோ வரல, தூணை பிளந்துட்டு உடனே வந்தார். வந்த ஒரு ரெண்டே செகண்ட்ல அவரோட அவதார நோக்கத்தை முடிச்சுட்டார். ஸோ இறைவனை வந்து இறுகப்பட்டுறது. ஸோ ரெண்டு விதம் இருக்கு. ஸோ உங்களுக்கு ராகு தான் மெயினான பிரச்சனை என் சைடை பொறுத்த வரைக்கும். பாக்கியத்திலும் சரி டேட்டா பர்த் மாதிரி நீங்க உங்க மனசார கடவுளை கூப்பிட்டீங்கன்னா கண்டிப்பா கடவுளோட உதவி இருக்கும். ஆனா அந்த கடவுளை கரெக்டா பிடிக்கணும். இல்லைன்னு சொல்றாங்க இல்லைங்களா, கடவுளை இல்லைன்னு சொல்றாங்க இல்லைங்களா, அவங்க தான் உண்மையான பக்தி கொண்டவங்க. பிரகலாதனோட அப்பா சொன்னார், நாராயணன் எங்கேயுமே இல்லை இல்லை இல்லைன்னா. அப்பா என்னோட பக்திமான் நீ தான், எந்த நேரம் பார்த்தாலும் சர்வ இதுவும் நாராயணா நாராயணா நீ தான் சொல்ற, நான் வந்து இல்லைன்னு சொல்லி தேடிக்கிட்டு தான் போனேன், கடைசியில தான் எனக்கு காட்சி கொடுத்த, உன்னால தான் எனக்கு அவர் கிடைச்சாரு அப்படின்னு. அப்போ அந்த குழந்தை கிட்ட அவர் கேட்கிறாரு, நீ நாராயணன் சொல்றியே, அந்த நாராயணன் எங்க இருக்காரு? தூணில இருப்பார், துரும்புல. அப்ப இவ்வளோ பெரிய தூண்ல இருப்பாரா? இருப்பாரு. அந்த குழந்தை சின்ன துரும்ப கட்டி இருப்பான்னு சொல்லியிருந்தாலும் கடவுள் வந்திருக்கலாம். அதே மாதிரி நம்மளோட எண்ணமும் நம்ம பார்க்குற விஷயங்களும் பெருசா வைக்கணும். கடவுள்கிட்ட கொண்டு போயிட்டோம்னா அது நம்ம நல்லபடியா கொண்டு போகும். ஸோ நரசிங்க பெருமாள் அப்படின்னும் போது சோழங்கர்ல இருப்பாரு. இங்க பாடலாத்தி பெருமாள் கோயில் இருக்கு, சிங்க பெருமாள் கோயில். ஸோ மலையே உடம்ப வச்சிருப்பாரு, மூணு கண் வச்ச மாதிரி இருப்பார். ஸோ இந்த இடம் வந்து உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடியது. ஸோ நரசிம்மரோட மந்திரம் பார்த்தோம்னா உக்ரம் வீரம் மகாவிஷ்ணு ஜுவலம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் முச்சோ முச்சோ யமா யம் ஸ்வாஹான்னு வரும். ஸோ அதை நீங்கள் சொன்னாலே போதும். அப்படி இல்லைன்னா ஓம் நமோ நாராயணான்னு சொன்னாலே போதும். ஸோ நாராயணன் அங்கே பிரசன்னம் ஆயிடுவார். சரி, நீங்கள் கேட்குற எல்லாத்தையும் அங்கே கொடுக்க ஆரம்பிச்சிருவார். அப்படியே சுத்துங்க, அப்படியே வட்டின மாதிரி ஆ பொறுமையாக.
என்ன ஆச்சரியமா இருக்குது.
இப்போ இதில் நம்ம தண்ணி வச்சோம்னா தண்ணி குப்பிளி குப்பிளி குப்பிளி. இது நம்ம உடம்புல இருக்கிற சக்ராஸ்குள்ள ஊடுருவி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடு சுத்தும் போது பாசிட்டிவ் வைப்ஸை உடம்புல ஏற்றும், லெஃப்ட் சைடில் சுத்தும் போது அதே உடம்புல இருக்கிற நெகட்டிவ் வைப்ஸை வெளியே எடுத்துரும். ஸோ வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் சொன்னேன் இல்லைங்களா, இறைவனை வந்து கல்லில் தான் சிதைக்கிறாங்க. ஆனால் ஒரு எல்லா கல்லுமே இறைவனோட விக்கிரகமாக ஆகாது. வலி தாங்குற கல்லு மட்டும்தான் இறைவனாக செதுக்க முடியும். ஸோ வலி தாங்கலை, அது கொஞ்சம் உடஞ்சிருச்சுன்னு சொன்னால் காலுக்கு போட்டு மிதிக்கிற இதுவாக மாறிடும்.
கண்டிப்பா. ஓகே, இப்போ இது வந்து எதனால பண்ணது? இது
ஸ்படிகம் மேம்.
அந்த ஸ்படிகம்.
ஆ ஸ்படிகம்.
ஓ ஓகே
தண்ணி பனிக்கட்டி பனிப்பாறையாகி இறுகி ஸ்டோன் ஆனதான் ஸ்படிகம்.
ஓகே. இல்லை, இதெல்லாம் வந்து நம்ம சைனீஸ் படத்தில் பார்த்தது தான் உண்டு. இதெல்லாம் நம்ம தொட்டதே கிடையாது. என் கையாலையும் இதெல்லாம் பண்ண வச்சிட்டீங்க பாலாஜி, ரொம்ப thanks. Okay, அப்புறம் இதை அங்கே வச்சுட்டு நான் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து உங்ககிட்ட கேட்கணும். ரொம்ப நேரமாக என் கண்ணை உறுத்திக்கிட்டு இருக்கு. என்ன என்ன சாமி மூக்குத்தி கூட அப்படி ஜொலிக்கிறாங்க, அவ்வளோ அழகாக இருக்காங்க பார்க்க.
இல்லைம்மா, நான் நம்ம ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், அந்த காலத்துல குணத்துக்கு மரியாதை, இந்த காலத்துல பணத்துக்கு மரியாதைன்னு சொன்னேன். அப்போ அந்த பணம் அப்படின்னு போனா லக்ஷ்மி, பெருமாள், குபேரன். இது நம்ம கடையில நீங்க சொன்னீங்க யூனிக் கலெக்ஷன்ஸ் இருக்கும், இதுதான் யூனிக் கலெக்ஷன்ஸ்.
ஓகே,
இப்போ இந்த விக்கிரகம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட தான் கிடைக்கும், நல்லாவே வீரியமா இருக்கும், பூஜை பண்ணது. இந்த விக்கிரகம் யார் வாங்குறாங்களோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெனிஃபிட் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து ruby, green colour ruby. Green கலர்ல ரூபியை யாரும் பார்த்தது இல்லை.
ஆ அதுதான் நான் கேட்கலான்னு. ஏன்னா என்ன ஸ்டோன் இதுன்னு கேட்கலான்றதை நீங்களே சொல்லிட்டீங்க.
இது வந்து green ruby.
Green colour ruby.
ruby ரூபினா red கலர்ல பாத்துருவாங்க.
ஆமாம்.
ரூபில வந்து கிரீன் இருக்கு, எல்லோ இருக்கு, ஆரஞ்சு இருக்கு, அதுக்கப்புறம் ஒயிட் இருக்கு.
ஸோ நம்ம வந்து ரூபினா ரெட் கலர், பவழம் ரெட்டு ரெட்டுன்னு வச்சுக்கோம்.
ஆமாம்.
இந்த மாதிரி கலர்ஸ்லேயும் இருக்குது. இது வந்து சோழி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சுக்கிரனோட அனுகிரகத்தை பெற்று தரக்கூடியது. ஸோ நம்மளோட இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஸ்பெசிஃபிக்காகவே நம்ம பண்ணியிருக்கோம். இது எப்படி இருக்காங்களோ அந்த அமைப்பிலே கொடுக்க போகிறோம்.
அண்ட் ரொம்ப ரொம்ப வெயிட்டு.
வெயிட் நல்ல வெயிட், தூக்கவே முடியாது.
Okay okay. So நான் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணா வீட்டுக்கு ஒரு ஏழு எட்டு வருஷமாக குழுவுக்கு போயிட்டுருக்கேன். இது எல்லாரும் அப்பப்போ ஏதாவது ஒரு பொம்மை வாங்கிட்டு, ராமலிங்கம் அண்ணான்னு பொம்மை வாங்கிட்டு வருவாங்க. நானும் ஏதாவது ஒன்று வாங்கணும்னு நினச்சிருக்கேன். பட் எனக்கு இந்த அம்மாவை பார்த்தோன்னே இவங்கள தான் வாங்கி கொடுக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குது. ஸோ இதை நான் இருக்கா இப்போ ரெடியாக நான் எடுத்துகிட்டு போகலாமா?
ஒரே ஒரு பீஸ் தான் மேம். ஏதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பீஸ் போச்சுன்னு சொன்னா அடுத்த பீஸ், அதான் தான் சிருஷ்டி ஒளி யூனிக். ஒரு வாட்டி வர பொருள் அடுத்த வாட்டி வருமானம்னு தெரியாது. எப்படின்னா நான் எல்லாருக்கிட்டையும் சொல்றது ஒன்றே ஒன்று தான், இவங்க விரும்பினாதான் அங்கே வர போறாங்க. காசு இருக்கும், ஆர்டர் போடுவாங்க, நேரில் வரணும்னு நினைப்பாங்க. ஆனால் அதுக்குள்ளேயே போயிருக்கும்.
ஓ
ஒவ்வொரு வாட்டி ஒவ்வொரு ஃபங்க்ஷன் அப்போவும் ஒவ்வொரு ஒரு விசேஷ நாட்கள் அப்போவும் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா ஒரு காம்போ போடுவோம். அந்த காம்போ பேசும்போது சொல்லுவேன், யாருக்கு அனுகிரகம் இருக்குதோ, யாருக்கு இறைவனோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடையாது, அவங்களுக்கு இந்த பொருள் போயிடணும். ஸோ நான் ஆர்டர் போட்டவங்க நேரில் வந்தவங்க அப்படின்னு பார்த்து வாங்கிடுவாங்க. ஸோ இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் ஓனர் முன்னாடி இருந்து தான் நம்ம பேசுகிறோம். என்றைக்குமே இறைவனை நம்பினவங்க கைவிட்டதா சரித்திரமே கிடையாது. எந்த பொருளாக இருந்தாலும் நம்பிக்கையோட இந்த இடத்துக்கு வந்துட்டாங்கன்னா ஒரு பரிகார ஸ்தலம் மாதிரி தான். ஸோ பரிகாரத்துக்கு எல்லாரும் கோவில் குளம் சேர்ந்து சுத்துறாங்க. ஸோ அந்த கோவில் குளம் சுத்தும் பொழுது கூட இப்போ விளக்கேற்றத்துக்கு சில பேருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனால் நம்ம கிட்ட டிஃப்யூசர்னு ஒன்று இருக்கு. பச்சை கற்பூரம் போடுமா, ஆயில் ஊற்றணுமா, அதை தூக்கி சொருகணுமா, வாசனையிலேயே நம்ம சரி பண்ணிடலாம். வாசகால அஞ்சனம் வெளியில அந்த அஞ்சனத்தை தேய்ச்சி விட்டாலே போதும், உள்ள தெய்வம் வாசம் பண்ண ஆரம்பிச்சிடும். காளி பாதம், இந்த காளி பாதம்ன்றது ரொம்ப ஹைலைட்டா நம்ம கடையோட கடையில இருந்து தான் இது வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். காளினா படைய நடக்கும். எப்படி பாம்பை பார்த்தா படைய நடக்குதோ, காளின்னு சொன்னாலே நடக்கும், ஐயோ மாந்திரிகம் அது இதுன்னு சொல்லுவாங்க. வாழுங்காலத்துல நம்ம வழிபாடு பண்ணும்போது தெரியிற மூணு தெய்வமும் சித்தியானதுக்கு அப்புறம் தெரியும். ஒன்னு ஜேஷ்டா, இன்னொன்னு வந்து சிவபெருமான், இன்னொன்னு வந்து காளி. இந்த மூணு பேருமே ஒதுக்கி வச்சிருக்காங்க.
ம்
ஆனா அந்த மாதிரி ஒதுக்குன தெய்வத்தை தான் நம்ம கொண்டு வந்து எல்லாருக்குமே எல்லா விஷயத்தையும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த இங்கேயும் பாத்தீங்கன்னா நான் காளி விக்கிரகம் வச்சிருக்கோம் பாருங்க. அவ கையில தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த சங்கு வளையலே போட்டு வச்சிருப்போம் இங்க.
ஆமாம். ம்
எதனாலனா சங்கு வளையல், சங்கு அப்படின்னும் பொழுது உங்களுக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடியது. எல்லா பொருளுமே இங்க யூனிக் தான். ஒரு வாட்டி கிடைக்கிறது அடுத்த வாட்டி கிடைக்குமான்னு கேட்டா நிச்சயமா கேரண்டிடா சொல்ல முடியாது. எந்த ஒரு விஷயமும் நாற்பத்தெட்டு நாள் தான் நாற்பத்தெட்டு நாள் நாற்பத்தெட்டு நாள் காம்போடையும் நம்ம ஃபர்ஸ்டா பார்த்தோம். இப்போ என்னன்னா இது தனிப்பட்ட முறையில் வேணும்னாலும் நம்மளால கொடுக்க முடியும். ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா உடனே வாங்கணும், அந்த ரெடி பண்ண உடனே கொடுத்தோம் இல்லை. எந்த ஒரு விஷயமும் கோவில் வச்சு நாற்பத்தெட்டு நாள் பூஜைக்கு அப்புறம் தான் இங்க வரும்.
சரி
ஸோ அப்போ யாராவது வேணும் அப்படின்னு கேட்குறாங்க, இன்கேஸ் நம்ம கிட்ட ஸ்டாக் இல்லை அப்படின்னு சொன்னோம்னா கோவில்ல பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு ஸ்டாக்கே அனுப்புறோம்.
சரிங்க. இப்போது இந்த அம்மாவை நான் கொண்டு போகணும்னு நினச்சேன்னா இதுக்கு அவங்க
அவங்க விரும்பினாங்கன்னா நீங்க அதை தாராளமா எடுத்துட்டு போயிடலாம். இது வரைக்கும் யாரும் இது பண்ணல. குரு கையினால பூஜை பண்ணப்பட்டு இப்ப வந்திருக்காரு.
இன்னைக்கு பர்டிகுலராக நான் வந்து சிருஷ்டி ஒளிக்கு வந்தது வந்து இங்கே என்ன யூனிக்காக இருக்குது யூனிக்காக இருக்குன்னு சொல்லிட்டே இருந்தாங்கன்னு பார்க்கலான்னு தான் வந்தேன். உண்மையிலேயே எல்லாமே யூனிக்காக தான் இருக்குது. ஒரு சிங்கிங் பவுல், இதெல்லாம் நான் தொட்டதே கிடையாது. அந்த மாதிரி அஹ் உடம்பு நல்லா இருக்கிறதுக்கும், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும், இந்த மாதிரி நிறைய பரிகார பரிகாரங்கள் வந்து நம்ம வீட்டிலேயே செய்கிற மாதிரி அஹ் சுலபமான வழியில் பாலாஜியும் சொல்லித்தரார் அந்த மந்திரங்களோட. கண்டிப்பாக இங்கே வாங்க, வந்து என் பேர் சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கன்செஷன் இருக்கும். அண்ட் இன்னொன்று, நீங்கள் ஃபஸ்ட் சொன்னீங்க ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கினா ஒரு கோல்டு காயின் ஃப்ரீ.
ஆமாம், பத்தாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணவங்களுக்கு கோல்டு காயின் ஃப்ரீ, ஐயாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணவங்களுக்கு வெள்ளி காயின் ஃப்ரீ. நம்ம புடவையோட தான் கொடுக்கணும், ஏன்னா இது தாய் வீடு அப்படின்ற மாதிரி.
உங்கள் நல்லதுக்காக தான் சொல்கிறேன். SRISHTI OLI Maraimalai நகரில் இருக்குது. வாங்க, கடைக்கு வாங்க, பாலாஜியை பாருங்கள், உங்கள் பிரச்சனைகளை சொல்லுங்கள், எல்லாம் தீந்துரும், சந்தோஷமாக இருப்பீங்க. ஓகே.
சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.